Jai Sitaram. Kovai Peelamedu Sri Ashtamsa Varada Anjaneya Swami நாள்தோறும் ஒரு அலங்காரத்தில் சேவை சாதிக்கக்கூடியவர். இன்று ஜென்மாஷ்டமி முன்னிட்டு கிருஷ்ண பரமாத்மா போல ஆஞ்சநேயன் சேவை சாதிக்கிறார். ராமனுக்கும் ஹனுமனுக்குமான தொடர்பு ஏராளம் இருந்தாலும் யுகங்களை கடந்து நித்திய சிரஞ்சீவியாம் ஆஞ்சநேயன் துவாபர யுகத்திலும் கண்ணன் கூட நிறைய அவருக்கான தொடர்பு உண்டு. ரெண்டு பேருக்குமான பல ஒற்றுமைகளில் பெரியவா சொல்லக்கூடியது ரெண்டு பேருக்குமான பாலசிரேஷ்டம், ரெண்டு பேருக்கும் நவநீதம் சொல்லக்கூடிய வெண்ணெய்னு ரொம்ப இஷ்டம். இருவருமே மலையை தூக்கினவர். சஞ்சீவி மலையை தூக்கினவர் ஆஞ்சநேய சுவாமி, கோவர்த்தனகிரி மலையை தூக்கினவர் கிருஷ்ண பரமாத்மா. ராம தூதுவனாக ஆஞ்சநேயனும் பாண்டவ தூதுவனாக கிருஷ்ண பரமாத்மாவும், யுத்த களத்தில் ராம சாரதியாக ஹனுமனும் பார்த்த சாரதியாக கிருஷ்ண பரமாத்மாவும், யுத் ராம சேனாதிபதியாக ஆஞ்சநேயனும் பாண்டவ சேனாதிபதியாக கிருஷ்ண பரமாத்மா ரெண்டு பேரும் வானலாவி உயர்ந்து விஸ்வரூப தரிசனம் கொடுத்தவா. கண்ணன் ஹனுமனை அழைக்கிறார் பாரத யுத்தத்துக்கு. கண்ணா, நீ இரு, ஆஞ்சநேயா, நீ உன்னை கண்டாலே வெற்றி, நீ இருந்தா உன்னை பார்த்தாலே வெற்றி, நீ இந்த பாரத யுத்தத்துக்கும் நீ உன்னுடைய உதவி தேவை என்று ஹனுமனை அழைத்து அர்ஜுனுடைய ரதத்தில் உள்ள கொடியில் ஹனுமனை ஸ்தாபிதம் செய்ய பாரத போர் வெற்றி அடைகிறது. அதுபோல கண்ணன் சொன்ன கீதையை பூர்ணமாக உணர்ந்த முதல் மாணவன் ஆஞ்சநேய சுவாமி. இப்படி இருவருக்குமான ஒற்றுமை ஏராளம். ஹனுமனே கண்ணனாக கிருஷ்ணனாக அருள்பாலிக்கக்கூடிய ஒரே ஸ்தலம் நம் ஆஞ்சநேய சுவாமியான பீளமேடு அஷ்டாம்ச வரத ஆஞ்சநேயன் மட்டுமே. குருவாயூரப்பனாக, பாண்டுரங்கனாக, ராஜா கிருஷ்ணனாக, மன்னார்குடி ராஜகோபாலனாக சேவை சாதிச்ச நம் சுவாமி இந்த வருஷம் வெண்ணத்தாளி கிருஷ்ணனாக மடியில பிரம்மாண்டமான வெள்ளி வெண்ணெய் தாளியை வைத்துக்கொண்டு நவநீதத்தை ஏந்தி கொண்டு குழந்தை கண்ணனாக அழகான அந்த சிகை அலங்காரமும் சூரியன் சந்திரன் கொண்ட கிரீட அலங்காரமும் கெண்ட ஆபரணம், காதுகளில் கர்ணகுண்டலங்கள், திருமார்பு விசேஷமான பதக்கங்களும், இடுப்பில் அறச்சலங்கையும், திருவடி கொஞ்சக்கூடிய கொலுசு அழகோடு கண்ண பரமாத்மா காட்சி கொடுக்கிறார். சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கோங்கோ. கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குருவாக இருக்கக்கூடிய கண்ணன் போல இந்த கலியுகத்தில் ராம மந்திரத்தை நமக்கு தாரக மந்திரமாக போதிக்கக்கூடிய முக்திக்கான பக்திக்கான வழியான ராம மந்திரத்தை சொல்லி ஹனுமனை தொழுவோம். ஜெய் சீதாராம், ஜெய் சீதாராம், ராதே கிருஷ்ணா.